பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டவங்க ரெக்கவரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய போஸ்ட்டு தான் இது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டவங்களுடைய வயசை பொறுத்தது. வயசுன்னு பார்த்துட்டோன்னா சின்ன வயசாக இருந்துச்சுன்னா அவங்களோட ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏஜ் ஆக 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 அவங்களோட ஜெனரல் பாடி கண்டிஷன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும்போது அல்லது நார்மலாக இருக்கும்போது அந்த அளவு யங்ஸ்டர்ஸுக்கு மாதிரி அவங்க ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி கொடுக்க முடியாது. செகண்டு பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ஸ்ட்ரோக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஹெமரேஜிக்கா இஸ்கீமிக்கா. இஸ்கீமிக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இரத்த குழாயில் வர அடைப்பு. அதே ஹெமரேஜிக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வர கசிவு. சரிங்களா? இதில் இருந்து இரத்த குழாயை வந்து அடைச்சி வருது இல்லையா, அதனுடைய ரெக்கவரி அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவில் பாதிச்சிருக்குன்னு அப்படின்னு. சரிங்களா? சில கேங்லியான் சென்டர்ஸ் அல்லது சில நியூக்ளியஸ் அந்த மாதிரிப்பட்ட இடத்துல ஸ்பெசிஃபிக்காக பாதிக்கும் போது அதன் ரெக்கவரி ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் மற்ற இடங்களை காட்டிலும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ இடத்துல பாதிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ மேசிவ் ஸ்ட்ரோக்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஏரியாவை கவர் பண்ணி ரொம்ப பாதிச்சிருக்கும். சரிங்களா? அப்போ மற்ற சின்ன இடத்துல லொக்கேஷன் சின்ன ஏரியாவில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கை காட்டிலும் அதனுடைய ரெக்கவரி வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ரொம்ப இடத்துல பாதிச்சிருக்க இடத்துல. சரிங்களா? அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து இதுக்கு முன்னாடி அந்த கண்டிஷன் வாரதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆக்டிவாக இருந்தாங்க அதை பொறுத்தது. சரிங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி ரொம்ப நடந்துட்டு இருந்திருக்க மாட்டாங்க, அவங்க வந்து அவ்வளோ நடந்து திரிகிறதுக்கு முனைப்பு காட்ட மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மோட்டிவேஷன். அதாவது அவங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் ஒரு சின்ன ஏஜ்லேயோ அது ஒரு அவங்கள்ட்ட கமிட்மெண்ட்டு பொறுத்து இருக்குது. சிலவங்களுக்கு கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாச்சுன்னா பேர பிள்ளைகள்கிட்ட விளையாடணும், ஓடணும், சாடணும் அந்த மாதிரி எண்ணம் இருக்கும். சிலவங்களுக்கு வெளியே போகணும் அந்த எண்ணம் இருக்கும். சிலவங்களுக்கு நான் எப்படியா நான் போய் தான் என் பிள்ளைகளை வேலை செய்து காப்பாற்றணும் அந்த மாதிரி மோட்டிவேஷன் இருக்கிறவங்க அந்த தாட்டில் ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, அவங்களோட ரெக்கவரி மற்றவங்களை காட்டிலும் சேம் இடத்துல சேம் பிரச்சனை இருக்கிறவங்களை காட்டிலும் இவங்களுடைய ரெக்கவரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அல்லாமல் சிலவங்க சொல்லுவாங்க, ஆம்பளைகளுக்கு வலது சைடு பாதித்தா ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஸ்லோவாக இருக்குமா, பொம்பளைங்களுக்கு இடது சைடு பாதித்தா ரெக்கவரி ஸ்லோவாக இருக்குமான்னு எல்லாம் சில இடங்களில் நம்ம போனோடனே கேட்பாங்க. அதை பொறுத்த இல்லை, இந்த மாதிரிப்பட்ட சில விஷயங்களை பொறுத்து தான் நம்மள்ட்ட ரெக்கவரி இருக்கும். ஓகேங்களா?